Hello friends, welcome to Velrajan Crime Diaries. 2021ஆம் வருஷம் ஜூலை மாதம் 31ஆம் தேதி ஆஸ்திரேலியாவில் இருக்க சவுத் வேல்ஸில் இருக்கிற 999ங்கிற எமர்ஜென்சி நம்பருக்கு ஒரு பெண்மணி கிட்ட இருந்து பதட்டமாக ஒரு கால் வருது. ஆங்கரட்டுங்கிற ஒரு பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு 5 வயசுல லோகன்கிற மாதிரி ஒரு பையன் இருக்கான். அவனை திடீர்னு எங்கள் வீட்டிலேருந்து காணாம போச்சு. காலையில் அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்காக போய் எழுப்ப போனேன். அப்போ அவன் பெட்ரூம்ல இல்லை. அப்போ வீடை ஃபுல்லாக செக் பண்ணி பார்க்கும்போதும் என்னோட வீட்டோட பின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்குங்கிறது தெரியுது. என்னோட பையனை யாரோ கடத்திட்டு போயிட்டாங்கிற மாதிரி இந்த பெண்மணி பதட்டமாக ஒரு ஃபோன் பண்றாங்க. அப்போ போலீஸ் ஃபோன்லேயே அவங்கள சமாதானப்படுத்துறாங்க. நீங்கள் ஒன்றும் டென்ஷன் ஆகாங்க, அடுத்த 5 மினிட்ஸ்க்குள்ளே போலீஸ் எல்லாமே வந்து உங்க பையனை கண்டிப்பாக காப்பாத்திடுவோன்னு சொல்லிட்டு இப்போ போலீஸ் இந்த ஆங்கரட்டோட வீட்டுக்கு வர்றாங்க. தன்னோட 5 வயசு பையன் காணாம போயிட்டான் அப்படிங்கிற பதட்டமும் அழுகையும் வேதனையும் அந்த பெண்ணோட முகத்துல நல்லாவே தெரியுது. அதுவும் போலீஸ் அவங்களோட ட்ரெஸ்ல பாடி கேம்னு வச்சிருப்பாங்க. அதுல பதிவான காட்சிகளை பாக்குறீங்க. தன்னோட பையனை காணுங்கிற பதட்டம் அவங்க அம்மா கிட்ட எவ்வளவு தூரம் அவங்கள டிஸ்ட்ரெஸ் பண்ணிருக்குங்கிறத நம்மளால உணர முடியுது. பட் அப்படி இருந்தா கூட அவங்க சரியான தகவல் கொடுத்தா மட்டும்தான் அந்த 5 வயசு லோகனை கண்டுபிடிக்க முடியுங்கிறதுனால அந்த பெண்மணியை சமாதானப்படுத்திட்டு போலீஸ் பேச ஆரம்பிக்கிறாங்க. சரி, என்ன நடந்தது? சரி, நீங்க கடைசியா எப்ப லோகனை பார்த்தீங்கன்னு கேட்கும்போது அவங்க அம்மா என்ன சொல்றாங்கன்னா, நைட்டு கரெக்டா ஒரு 10ல இருந்து 10:30 மணி வரைக்கும் இருக்கும். அவனை பெட்ரூம்ல போய் நான் படுக்க வச்சேன். காலையில போய் எழுப்பும் போது தான் அந்த பெட்ரூம் கதவுகளும் திறக்கப்பட்டிருக்கு. பெட்ல லோகன் இல்லைங்கிறதுனால நான் அந்த வீடு ஃபுல்லா செக் பண்ணி பார்த்துட்டு வரும்போது தான் என்னோட வீட்டோட பின் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கிறதுனால எனக்கு பயங்கர ஷாக் ஆயிடுச்சு. Because எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, நான் தான் அந்த கதவை பூட்டிட்டு படுத்தேங்கிற மாதிரி அவங்க அம்மா சொல்றாங்க. சரி, ஓகே, உங்க வீட்டில் வேற யாரெல்லாம் இருக்காங்கன்னு கேட்கும்போது இந்த ஆங்கிரட்ங்கிற பெண்மணி என்ன சொல்றாங்கன்னா, என்னோட கணவர் கூட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமா அவரை விட்டு டிவோர்ஸ் வாங்கிட்டு ஜானுங்கிற இன்னொரு நபரை நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன். அந்த ஜானுக்கு முதல் மனைவி மூலமா 13 வயசுல கிரேக் அப்படிங்கிற மாதிரி ஒரு பையன் இருக்கான். ஸோ மொத்தம் 4 பேரும் தான் இந்த வீட்டில் நாங்கள் இருந்துட்டு வந்தோங்கும் போது, சரி இப்போ ஜான் அண்ட் கிரேக் அந்த 2 பேரும் எங்கன்னு போலீஸ் கேட்கும்போது அவங்க 2 பேரும் வெளியில லோகனை தேடி போயிட்டு இருக்காங்க போது இப்போ போலீஸ் இவங்களை தேடி போறாங்க. Because இவங்க வீட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய லான் டெசர்டட் ஏரியா மாதிரி இருக்கு. அங்க லோகன் லோகன் கத்திக்கிட்டு இந்த ஸ்டெப் ஃபாதரும் அவரோட பையன் கிரேக் 2 பேருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் அவங்க 2 பேத்துக்கிட்ட போய் பேசுறாங்க. என்னாச்சு, உங்களுக்கு ஏதாவது க்ளூ கிடைச்சதா, லோகனை கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்டதுக்கு, இல்ல சார், நாங்க மார்னிங்ல இருந்து தேடிட்டு இருக்கோம், எங்கேயுமே லோகனை எங்களால கண்டுபிடிக்க முடியலங்கிறாங்க. சரி, லோகனுக்கு ஏதாவது நடந்திருக்குன்னு உங்களால யூகிக்க முடியுதான்னு கேட்டா, அப்சல்யூட்லி எங்களால கெஸ் பண்ணவே முடியல, இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்ததே இல்லைங்கிற மாதிரி அந்த 2 பேரும் சொல்றாங்க. பெட்ரூமுக்குள்ள எல்லா கதவுகளும் பூட்டப்பட்டதுக்கு அப்புறம் கூட தூங்கிட்டு இருந்த அந்த 5 வயசு பையனுக்கு என்ன ஆச்சு? அவனா வீட்டை விட்டு போனானா, இல்ல அவனை யாராவது கடத்திட்டு போயிட்டாங்களா, லோகனோட உயிருக்கு ஏதாவது ஆபத்து நிகழ்ந்திருக்குமாங்கிற பலவித குழப்பங்களும் திருப்பங்களும் நிறைஞ்ச ஒரு ட்விஸ்டட் கேஸை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இந்த உலகத்துல இருக்காங்கன்னு இந்த வழக்கு நம்மளை ரொம்பவே ஆச்சரியப்படுத்த போது. அப்படி லோகனுக்கு என்ன நிகழ்ந்ததுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்க டைம் 2 செகண்ட்ஸ் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்னோட வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்கேஸ் என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி என்ன சப்போர்ட் பண்ணுங்க. போலீஸுக்கு இப்ப என்ன சந்தேகம் இருக்குன்னா, யாருமே இந்த வீடை உடைச்சிட்டு உள்ள வந்த மாதிரியோ இல்ல இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நபர் கதவை உடைச்சிட்டு வெளியில போன மாதிரியோ எந்த ஒரு தடயமும் இல்லைங்கிறதுனால மொத்தத்துல ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். இந்த 5 வயசு பையன் அவன் பேக் டோரை திறந்து வெளியில போயிருக்கணும். அப்படி இல்லைன்னா மேபி இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒரு நபரே லோகனை கடத்திட்டு போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. ஆப்வியஸ்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறது லோகனோட ஸ்டெப் ஃபாதர் அப்படிங்கிறதுனால இப்போ போலீஸோட முழு ஃபோக்கஸும் அந்த ஸ்டெப் ஃபாதர் ஜான்கிற நபர் மேலதான் இருக்கு. பட் அந்த நபரை பத்தி யார் மூலமா தெரிஞ்சுக்கலாம்? இந்த பையனோட அம்மா ஆங்க்ரெட்ங்கிற பெண்மணி மூலமா தான் தெரிஞ்சுக்கலாம். பட் அந்த பெண்மணி பையனை காணோம்னு சொல்லிட்டு கத்தி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அவங்களோட பிஹேவியரே அன்கண்ட்ரோலபிளா இருக்கு. அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு தகவலும் வாங்குறதே போலீஸுக்கு ரொம்ப சேலஞ்சிங்கா இருக்கு. அப்படி இருந்தா கூட போலீஸ் அந்த ஏரியா ஃபுல்லா லோகனை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே 36 மணி நேரங்கள் உருண்டோடி போது ஃபைனலா 37வது மணி நேரத்துல இந்த லோகனுக்கு என்ன நடந்ததுங்கிறது போலீஸுக்கு தெரிய வருது. லோகனோட வீடு எங்க இருக்கோ அங்கிருந்து சில மைல் தொலைவில் ஆக்மோர் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிவர் இருக்கு. அந்த ஆற்றங்கரையில இந்த லோகன்கிற பையனோட அரை நிர்வாண உடலை கண்டுபிடிக்கிறாங்க. ஏற்கனவே தன்னோட பையன் காணாம போனதுக்கே அந்த அம்மாவை போலீஸால கண்ட்ரோல் பண்ண முடியல. எப்ப லோகன் இறந்து போயிட்டான்னு சொல்லி தெரிய வருதோ அப்போ அவங்க அம்மாவோட பிஹேவியர் உண்மையிலேயே அன்கண்ட்ரோலபிளா இருக்கு. இதுவரைக்கும் தன்னோட பையனை காணோன்னு அழுதுட்டு இருந்தவங்க இப்போ போலீஸ் மேல கோவப்படுறாங்க, பக்கத்துல இருக்க தன்னோட கணவர் மேல கோவப்படுறாங்க, யார் மேல கோவப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு அரை பைத்தியம் மாதிரி ஆயிட்டாங்க. என்னோட பையனுக்கு என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு சொன்னதையே சொல்லிட்டு இருக்காங்க. உண்மையிலேயே போலீஸுக்கு அந்த பெண்மணியை எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு தெரியல. ஜென்ரலா எந்த ஒரு கேஸ்லயும் போலீஸோட இன்வெஸ்டிகேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா ஃபர்ஸ்ட் அவங்க வீட்டுக்குள்ள இருக்கவங்கள தான் நிறையவே சந்தேகப்படுவாங்க. அதுவும் இந்த வழக்குல அந்த வீட்டுக்குள்ள இருக்க 3 பேரையும் சந்தேகப்படுறதுக்கு நிறையவே காரணம் இருக்கு. Because அந்த உள்ள இருந்து ஒரு நபர் தான் டோரை ஓபன் பண்ணி வெளியில போனதுனால யாருமே அந்த டோரை உடைக்கலங்கிறதுனால இந்த 3 பேர் மேலையும் போலீஸுக்கு சந்தேகம் இருக்கு. வெளியில ஒரு நபரை சந்தேகப்படுறதுக்கு முன்னாடி உண்மையிலேயே இந்த 3 பேரை பத்தியும் போலீஸ் விசாரணை பண்றாங்க. அப்போ போலீஸ் பல விதமான இன்கன்சிஸ்டன்ஸை ஃபீல் பண்றாங்க. ஒரு பையனை காணும்ட்டு அவங்க அம்மா கத்தி கதறி அழுகிறதும், அந்த பையன் இறந்து போனதுக்கு அப்புறம் ரொம்ப ஒரு வயலண்டா பிஹேவ் பண்றதும் ரொம்ப நார்மலான விஷயம் தான். இப்போ நம்மளுக்கு ஒரு விஷயத்துல பயங்கர எமோஷனலாக கத்தி கதறி அழுகிறோம்னா என்ன வரும்? நம்மளோட கண்ணுல இருந்து கண்ணீர் வரும். இப்போ போலீஸ் ஃபர்ஸ்ட் நோட் பண்ண வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அம்மா பையனை காணோம்னு போலீஸ் வந்ததுல இருந்து பல மணி நேரமா அழுதுட்டு இருக்காங்க. பட் அவங்க கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட போலீஸ் பார்க்கல. இது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இது முதல் இன்கன்சிஸ்டன்சி. ரெண்டாவது, இந்த பெண்மணி போலீஸுக்கு கால் பண்ணி போலீஸ் வர்ற வரைக்கும் வெயிட் பண்றாங்க. அப்போ இந்த பெண்மணியோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சிசிடிவி காட்சிகள்ல என்ன பதிவாயிருக்கு அப்படின்னா, இந்த பெண்மணி போலீஸ் வர்ற வரைக்கும் என்ன பண்ணிருக்கணும், தன்னோட பையனை தான் தேடி இருக்கணும். அப்படி தேடாம தன்னோட வீட்டு வாசல் கேட்டு கிட்ட நின்றுட்டு போலீஸ் வர்றாங்களா போலீஸ் வர்றாங்களான்னு எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. So she was expecting police. அப்ப கூட தன்னோட பையனை அவங்க தேட விரும்பலங்கிறது ரெண்டாவது இன்கன்சிஸ்டன்சியா பார்க்கப்படுது. இதை எல்லாத்தையும் தாண்டி லோகனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறது லோகனோட வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற இன்னொரு வீட்டில் பதிவான சிசிடிவி காட்சிகள் மூலமா தெரிய வருது.
போலீஸ் அந்த ஏரியால இருக்க எல்லா சிசிடிவி காட்சிகளையும் செக் பண்ணி பார்க்கும்போது லோகனோட வீட்டுல இருந்து 2 வீடு தள்ளி ஒரு வீடு இருக்கு. அந்த வீடோட ஹைட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால அந்த வீட்டுல ஒரு சிசிடிவி கேமரா பொருத்திருக்காங்க. அது கரெக்டா இந்த லோகனோட வீடை நோக்கி பாயிண்ட் பண்ணிருக்கு. போலீஸ் முந்தின நாள் சாயங்காலத்திலிருந்து மறுநாள் காலையில போலீஸ் வர்ற வரைக்கும் இடைப்பட்ட இந்த டயத்துல அந்த சிசிடிவி காட்சிகளை என்ன பதிவாயிருக்குன்னு செக் பண்ணி பார்க்கும்போது மெது மெதுவா பார்க்கும்போது காலையில 2:53 மணிக்கு போலீஸ் அந்த சிசிடிவி காட்சிகளில் பார்த்த காட்சி உண்மையிலேயே எல்லாத்தையும் பயங்கரமான அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. கரெக்டா 2:53 மணிக்கு லோகனோட வீட்டோட முன்கதவுகள் திறக்கப்படுது. அப்ப 2 பேர் லோகனோட வீட்டுல இருந்து வெளியில வராங்க. இது எல்லாமே ரொம்ப டிஸ்டன்ஸ்ல பதிவான காட்சிகள். எக்ஸாக்டா ஃபேஸ் தெரியாது. பட் ஒருத்தர் நிக்கிறாங்களா, 2 பேர் நிக்கிறாங்களா, அவங்க என்ன மாதிரிலாம் மூவ்மெண்ட் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குற அளவுக்கு விசிபிலிட்டி இருக்கு. ஸோ ஒரு 2 பேர் கனமான ஒரு பொருளை தூக்கிட்டு போனதுக்குரிய காட்சிகள் பதிவாயிருக்கு. போலீஸ் அதை திரும்ப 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 பார்க்கும்போது அந்த 2 பேர் யாரா இருக்கலாம்ங்கிறத போலீஸால யூகிக்க முடியுது. அதாவது லோகனோட அம்மாவோட 2வது கணவர் ஜான் அப்படிங்கிற நபரும் அந்த ஜானோட சொந்த பையன் 13 வயசு கிரேக் அப்படிங்கிற 2 பேரும் தான் ஏதோ கனமான ஒரு பொருளை தூக்கிட்டு போனதுக்குரிய தடயங்கள் அந்த சிசிடிவி காட்சிகளை பதிவாயிருக்கு. அது என்னவா இருக்கலாம்ங்கிறதையும் போலீஸால யூகிக்க முடியுது. கண்டிப்பா அது அந்த 5 வயசு பையன் லோகனோட சடலம் அப்படிங்கிற மாதிரி தான் போலீஸ் திங்க் பண்றாங்க. இப்போ அந்த சிசிடிவி காட்சிகள்ல இன்னொன்னும் பதிவாயிருக்கு. கரெக்டா 2:55 மணிக்கு லோகனோட ரூம்ல லைட் ஆன் பண்ணப்படுது. ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள பல முறை அந்த லைட் ஆன் பண்றாங்க, ஆஃப் பண்றாங்க. அதுக்கப்புறம் லோகனோட அந்த விண்டோல இருக்க ஸ்கிரீனை யாரோ க்ளோஸ் பண்றாங்க, ஓபன் பண்றாங்க. ஸோ இந்த தடயங்கள் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற யாரு பண்ணியிருப்பாங்கன்னு ஷியோரா தெரியல. பட் ஒண்ணு மட்டும் போலீஸுக்கு தெரியுது, லோகன் இப்போ உயிரோடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படி லோகன் உண்மையிலே கொலை செய்யப்பட்டிருந்தா அது இந்த வீட்டுக்குள்ள இருக்க ஒருத்தரால தான் கொலை செய்யப்பட்டிருக்க முடியும் அப்படிங்கிறத உறுதியா நம்பின போலீஸ் இப்போ அவங்க கிட்ட இருக்கிற சிசிடிவி காட்சிகளை வச்சுட்டு சந்தேகத்தின் அடிப்படையில் இந்த வீட்டில் இருக்க 3 பேரையும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு போறாங்க. அதுல ஃபர்ஸ்ட் ரொம்ப ஓவர் ஆக்ட் கொடுத்து நடிச்ச அந்த பையனோட அம்மா ஆங்க்ரட் அப்படிங்கிற பெண்மணியை விசாரிக்கிறாங்க. இந்த டயத்துல ஆற்றங்கரை ஓரத்துல கண்டுபிடிக்கப்பட்ட லோகனோட உடலை பிரேத பரிசோதனை பண்ணி பார்க்கும்போது அந்த டாக்டர் என்ன சொல்றாருன்னா, என்னோட வாழ்க்கையில எவ்வளவு பேர் நான் பிரேத பரிசோதனை பண்ணிருக்கேன், பட் ஒரு 5 வயசு பையன் இவ்வளவு கொடூரமா ஒரு மரணத்தை சந்திச்சதை நான் பார்த்ததே இல்லைங்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 250க்கும் மேற்பட்ட காயங்கள் அந்த 5 வயசு பையன் உடம்புல இருக்கு. அதுவும் லோகனோட அடி வயித்துல அவ்வளவு காயங்கள் இருக்கு. அவனோட அடி வயித்துல யாரோ கடுமையா தாக்குனதுல அவனால பேசக்கூட முடியாத மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. அதுக்கப்புறம் அவனோட தலையில பின்பகுதியில ஒரு கடுமையான காயம் ஏற்பட்டிருக்கு. பிளண்ட் ஃபோர்ஸ் டிராமான்னு சொல்லுவாங்க. ஒரு கடினமான ஆப்ஜெக்டை வச்சு தாக்குனதுனால அவனோட தலையில ஏற்பட்ட காயத்தினால என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னா, இன்டர்னல் ப்ளீடிங், அவனோட மூளையில ரத்த கசிவு ஏற்பட்டிருக்கு. ஜென்ரலா இந்த மாதிரி ஒரு இன்ஜுரி ஏற்படுது அப்படின்னா சரியான நேரத்துக்கு டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போனா கண்டிப்பா அந்த உயிரை காப்பாத்திருக்கலாம். பட் இந்த கேஸ்ல என்ன நிகழ்ந்திருக்கு அப்படின்னா லோகனை கடுமையா தாக்கியிருக்காங்க. அப்போ அவனுக்கு இன்ஜுரி ஏற்பட்டிருக்கு. பட் அப்போ கூட லோகனோட மரணம் உடனே நிகழல. கிட்டத்தட்ட ஒரு 7-8 மணி நேரம் கடுமையான வலியும் வேதனைக்கும் அப்புறம் தான் இந்த மரணம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இவங்களை கடுமையா தாக்குனதுக்கு அப்புறம் இடைப்பட்ட அந்த 7-8 மணி நேரத்துக்குள்ள அவங்க கரெக்டா லோகனை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்தா இந்நேரம் லோகனோட உயிரை காப்பாத்திருக்கலாங்கிற மாதிரி இன்னொரு அதிர்ச்சியான தகவலையும் பேத்தாலஜி சொல்றாங்க. இப்போ போலீஸ் இந்த லோகனோட அம்மாவை விசாரணை கூட்டிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் அவங்க கிட்ட எங்க கிட்ட இந்த மாதிரி ஒரு சிசிடிவி ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறத பத்தி எதுவுமே சொல்லாம, சரி ஓகே என்ன நிகழ்ந்தது நீங்க சொல்லும் போது அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல நான் வந்து நைட்டு 10:30 மணிக்கு என்னோட பையனை கொண்டு பெட்ல போட்டேன், அதுக்கப்புறம் காலையில 6:45 மணிக்கு தான் நான் எந்திரிச்சு போய் பார்த்தேன், அப்ப என்னோட பையன் பெட்ல இல்லைங்கிறாங்க. சரி நீங்க இடையில எப்பயாவது எந்திரிச்சிங்களா? இல்ல. எப்பயாவது லோகன் ரூம் போனீங்களா? இல்ல. அந்த ரூம்ல போய் லைட்டை போட்டீங்களா? இல்ல இல்ல, நோ நோ நோன்னு தான் அந்த அம்மா எல்லாம் சொல்றாங்க. அப்ப போலீஸ் அந்த சிசிடிவி காட்சிகளை காமிக்கிறாங்க. கரெக்டா காலையில 2:53 மணிக்கு உங்க கணவர் ஜான்கிற நபரும் அவரோட பையன் 13 வயசு கிரேக்கும் கனமான ஒரு பொருளை தூக்கிட்டு போறாங்க. இது பார்த்தாலே தெரியுது ஒரு இறந்த உடல்னு. ஸோ நாங்க உறுதியா சொல்றோம் இது லோகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிசிடிவி காட்சிகளை காமிக்கும் போது அந்த பெண்மணியோட முகம் மாறி மாறி no no I don't want to see this அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு கத்தி கதறி அழுக ஆரம்பிக்கிறாங்க. சரி இப்போ சொல்லுங்க, இவங்க உங்க பையனை உடலை தூக்கிட்டு போனாங்களே அது உங்களுக்கு தெரியுமா? இல்லை சார் எனக்கு எதுவுமே தெரியாது, நான் நைட்டு தூங்கினேன், அதுக்கப்புறம் காலையில தான் எந்திரிச்சு பார்த்து என் பையன் இல்லைன்னு கத்தி கதறினேன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. பட் இவங்க பொய் சொல்றாங்கிறது போலீஸுக்கு நல்லாவே தெரியுது. சரி ஓகே இவங்க அப்படின்னு நிப்பாட்டிட்டு இப்போ இதுல முதன்மை குற்றவாளியா அந்த ஜான்கிற ஸ்டெப் ஃபாதரை விசாரிக்கிறாங்க. கண்டிப்பா ஜான் தான் இந்த லோகனை கொலை பண்ணிருக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இப்ப ஜானை விசாரணை கூட்டிட்டு வராங்க. இந்த லோகனோட அம்மா எல்லாத்துக்கும் மறுப்பு தெரிவிச்ச மாதிரி இல்லாம ஜான்கிற அந்த ஸ்டெப் ஃபாதர் எடுத்தவனே கன்ஃபெஷன் ஆரம்பிச்சாரு. அந்த ஜான் என்ன சொல்றாரு அப்படின்னா, லோகன் கொலை செய்யப்பட்டது இங்க வச்சுதான், பட் அது கொலைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆக்சிடென்ட் கூட சொல்லலாம். ஜென்ரலா நான் லோகன் கிட்ட எப்பவுமே ரொம்ப ஹார்ஷா நடந்துப்பேன். அவன் ரொம்ப நாட்டியான பையன். நான் சொல்றத பேச்சை கேட்கலனா எப்பவுமே அவனை நான் கடுமையாக ஹேண்டில் பண்ணுவேன். அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, எனக்கு ரீசெண்டாக COVID-19 infect ஆனிச்சு. அதனால வீட்டுக்குள்ளேயே இருந்து ஒரு ஐசோலேட் பண்ணி பண்ணி என்னோட மைண்டே பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தது. அப்போ பார்த்து இந்த லோகன் நிறைய பிரச்சனை பண்ணிட்டே இருந்ததுனால நான் அவங்ககிட்ட என்ன சொன்னேன், அமைதியாக போய் ரூமில் படு படுன்னு சொல்லிட்டு இருந்தேன். அவன் கேட்கல. அப்போ எனக்கு பயங்கரமாக கோபம் வந்து அவனோட ரெண்டு ஷோல்டர் இப்படி பிடிச்சிட்டு இப்படி கோபம் வந்து அப்படி தூக்கம் பார்த்தீங்களா, இப்படி பிடிச்சு குலுக்கிட்டே போய் பெட்டில் படுக்கிறியா இல்லையான்னு சொல்லிட்டு அப்படியே போய் அவனை பெட்டில் தூக்கி போட்டேன். அப்படி தூக்கி போடும்போது அவனோட தலையில காயம் ஏற்பட்டிருக்கலாம். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல. நான் கோபமா அப்படி பெட்ல தூக்கி போட்டு போயிட்டேன். காலையில அசந்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த லோகனோட அம்மா என்னோட மனைவி கத்தி கதறாங்க, என்னோட பையனுக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னு. அப்போ நான் போய் பார்க்கும்போது அப்போ அவன் சடலமா கிடக்கிறது தெரிஞ்சிச்சு. அப்போ என்கிட்ட கேட்டாங்க என்ன நடந்துச்சுன்னு. நான் அந்த மாதிரி கோவமா போய் பெட்ல போட்டு போனேன். அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்கிற மாதிரி ஜான் அவங்க மனைவி கிட்ட சொல்றாரு. அப்போ அந்த ஆங்கிரட்ங்கிற பெண்மணி என்ன சொல்றாங்க, சரி ஓகே நடந்தது நடந்து போச்சு, இப்போ போய் இதை நான் போலீஸ் கிட்ட சொன்னா ரெண்டு பேரும் மாட்டிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த பையன் கடைசியா டைனோசர் ஒரு டிராயிங் இருக்கிற மாதிரி ஒரு டிஷர்ட் போட்டிருந்தான். அந்த டிஷர்ட்டை கலட்டி கொடுத்து இதை ஒரு இடத்துல டிஸ்போஸ் பண்ணிருங்க, இன்கேஸ் போலீஸ் எப்பயாவது இந்த டிஷர்ட்டை கண்டுபிடிச்சா அதுல நிறைய காயங்கள் இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்கிறதுனால நம்ம எல்லாரும் மாட்டிப்போம்னு சொல்லிட்டு அந்த ஒரு டைனோசர் டிஷர்ட்டை அவங்க அம்மா தான் கலட்டி என்கிட்ட கொடுத்தாங்க. நான் போய் அதை டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்தேன். ஆங்கிரட்டுக்கு நடந்த எல்லாமே தெரியும், இதுக்கு அவங்களும் உடந்தை அப்படிங்கிற மாதிரி இந்த ஜான் ஸ்டெப் ஃபாதர் சொல்றாரு. இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட்டை உறுதிப்படுத்துற மாதிரி கடைசியா இந்த லோகன் எந்த பெட்ல படுத்திருந்தானோ அங்க இருக்கிற பெட் ஸ்ப்ரெட், அதுக்கப்புறம் அங்க இருக்கிற பில்லோ எல்லாத்தையும் செக் பண்ணி பார்க்கும்போது அதுல நிறைய ரத்த கரைகள் இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அந்த ரத்த கரைகளை டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது சந்தேகமே கிடையாது, அது லோகனுக்கு சொந்தமானதுன்னு தெரிய வருது. ஸோ கண்டிப்பா லோகன் இந்த பெட்ரூம்ல வச்சுதான் கொலை செய்யப்பட்டிருக்கான் அப்படிங்கிறது ஒரு ஃபாரன்சிக் தடயங்களோட உறுதி செய்யப்படுது. இப்போ ஜான்கிற அந்த நபரோட 13 வயசு அந்த பையனை கூப்பிடுறாங்க. Because ஜானும் அவங்க 13 வயசு பையன் தான் இந்த லோகனோட பாடியை தூக்கிட்டு போனாங்க. அது அந்த சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. அப்ப இவன் என்ன சொல்றான்னா, 13 வயசு பையன், உண்மையில இந்த வீட்டுல என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, ஒரு கனமான ஒரு பொருளை ஒரு பிளாஸ்டிக் கவர்ல வச்சு எங்க அப்பா தூக்கிட்டு போக சொன்னாரு, ஏதோ கார்டனிங் ஒர்க்கு வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு அவர் சொன்னதுனால தான் நான் தூக்கிட்டு போனேன். மற்றபடி அதுக்குள்ள லோகனோட பாடி இருந்தது எனக்கு தெரியாது. உண்மையிலேயே லோகனுக்கு அந்த பெட்ரூம்ல வச்சு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. பட் என்னால ஒண்ணு மட்டும் உறுதியா சொல்ல முடியும், லோகனை அவங்க அம்மா தான் பல நாள் அடிச்சு துன்புறுத்திட்டு இருந்தாங்க. இப்ப எல்லா பிரச்சனையும் வர விட்டு எங்க அப்பா மேல பழிய தூக்கி போட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு இந்த கிரேக்ங்கிற பையன் தன்னோட சொந்த அப்பாவுக்கு சப்போர்ட் பண்றான். இப்ப போலீஸ் இந்த ஜான் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் அவங்க பையன் கிரேக் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டையும் எடுத்துட்டு அவங்க அம்மா ஆங்கிரட்ங்கிற பெண்மணியை திரும்ப விசாரணை கூட்டிட்டு வராங்க. நீங்க என்ன சொன்னீங்க, ஒரு நாள் ஃபுல்லா நான் தூங்கிட்டு இருந்தேன், நைட்டு காலையில எந்திரிச்சு தான் பையனை காணோன்னு கதறி அழுதீங்கன்னு சொன்னீங்க. பட் உங்க கணவர் ஜான் என்ன சொல்றாருன்னா, அவர் நைட்டு போய் கோபத்துல ரொம்ப ஹார்ஷா இந்த லோகனை பெட்ல போட்டதுக்கு அப்புறம் அவன் இறந்து போயிருக்கலாம், அதை நீங்க காலையில கண்டுபிடிச்சு அவனோட டைனோசர் டிஷர்ட்டை நீங்க தான் டிஸ்போஸ் பண்ண சொல்லி சொன்னீங்களாமே அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு இதுக்கு ஆங்கிரட்ங்கிற இந்த பெண்மணி முழுவதுமாக மறுப்பு தெரிவிக்கிறாங்க. ஜான் போய் சொல்றான், நான் போய் நைட்டு தூங்குனது உண்மை, காலையில 6:45 மணிக்கு எந்திரிச்சு போய் பார்த்தப்பதான் என் பையன் இல்ல, இடைப்பட்ட இந்த டயத்துல என் பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது, அதுக்கு ஜான் தான் முழு பொறுப்பு. நான் எப்பவுமே என்னோட பையனோட உடம்புல இருக்க டிஷர்ட்டை கலட்டி இதை டிஸ்போஸ் பண்ணிட்டு ஜான் கிட்ட சொல்லவே இல்லை, ஜான் போய் சொல்றான், அவன் தான் என்னோட பையனை பல நாள் கொடுமைப்படுத்திட்டு இருந்தான்னு இன்னொரு தகவலை சொல்றாங்க. சரி ஓகே, என்ன மாதிரி எல்லாம் ஜான் கொடுமைப்படுத்துவாருன்னு கேட்டதுக்கு, என்னோட பையன் எப்பவுமே ரொம்ப நாட்டியா சுத்திட்டு இருப்பான், அவனும் போடுற சத்தமும் வீட்டில் அவன் நாட்டினஸும் இவருக்கு சுத்தமா பிடிக்காது, அதனால கடுமையான பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு. பனிஷ்மெண்ட் அப்படின்னா நம்ம புஷ்அப் எடுக்கிறதுக்காக இப்படி கையை தரையில ஊண்டிட்டு இப்படி காலை பேக்கை வச்சுட்டு ஒரு பொசிஷன்ல நிற்போம்ல, அந்த பொசிஷன்ல கிட்டத்தட்ட 5-6 மணி நேரம் இருக்க சொல்லி தண்டனை கொடுப்பாங்களாம். அந்த பொசிஷனை மீறி வெளியில வந்துட்டா அதுக்கு கடுமையான தண்டனை இருக்குமா. ஸோ அந்த பொசிஷன்ல இருக்கும்போது உடல் வலி அதிகமாக இருக்குன்னு சொல்லி கத்தி கதறி பலமுறை லோகன் அழுதா கூட இந்த ஜான் அதை பத்தி காதுல கேட்டதே இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று வித்தியாசமான பனிஷ்மெண்ட் என்ன அப்படின்னா, இது டெய்லி கொடுக்குற பனிஷ்மெண்ட். செவத்து பக்கம் இப்படி திரும்பி இப்படி கையை வச்சுக்கிட்டு, கையை ரெண்டையும் மேலே வச்சுக்கிட்டு மேபி ஒரு 10 hours தொடர்ந்து நிற்கணும், கையை இப்படி தூக்கிட்டே இருக்கணும். ஒரு டைம் கூட அந்த பொசிஷன் மாறக்கூடாது. அப்படி மாறுச்சுன்னா அதுக்கும் கடுமையான தண்டனை கொடுக்கப்படும். இப்படிங்கிற மாதிரி தான் தன்னோட கணவர் தன்னோட சொந்த பையனை கொடுமைப்படுத்தினாருங்கிற மாதிரி இந்த அம்மா சொல்றாங்க. அப்படியே ஸ்டெப் ஃபாதர் இந்த கொடுமையை படுத்தினா கூட ஒரு அம்மா, சொந்த அம்மா எப்படி ஒரு வளர்ப்பு தந்தை தன்னோட பையனை இவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்துறதுக்கு அலோ பண்ணாங்க அப்படிங்கிறதான் எல்லாத்துக்கும் இருக்கிற கொஸ்டின். இப்போ போலீஸ் அந்த ஜான்கிற நபர்கிட்ட கேட்குறாங்க, சரி ஓகேப்பா, அந்த பையனோட உடம்புல இருந்து அந்த டைனோசர் டிஷர்ட் எங்க தூக்கி போட்டீங்கன்னு சொன்னேன்ல, அது எங்க போய் தூக்கி போட்டேன்னு ஒரு லொகேஷனை கேட்டு கரெக்டா அந்த இடத்துல இருந்து கடைசியா லோகன் இறந்து போறதுக்கு முன்னாடி என்ன டிஷர்ட் போட்டிருந்தானோ அதை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த டிஷர்ட்டை வச்சு பார்க்கும்போதே தெரியுது லோகனோட கடைசி நிமிடங்கள் எவ்வளவு கொடுமையா இருந்திருக்குன்னு. இந்த ஜான் சொன்ன மாதிரி இப்படி கையை பிடிச்சு போய் பெட்ல மட்டும் தூக்கி போடல, லோகனோட உடம்புல பல இடத்துல டிஷர்ட்ல காயங்கள் இருக்கிறதுனால லோகன் முந்தின நாள் இரவு கொலை செய்யப்படுறதுக்கு முந்தின நாள் இரவு லோகனை கடுமையான சித்திரவதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது இந்த டிஷர்ட் மூலமா தெரியுது. ஜென்ரலா இந்த உடை இருக்கு பாத்தீங்களா, ஒரு கடைசியா விக்டிம் போட்டிருந்த உடை வந்து 1000 கதைகள் சொல்லும். கடைசி நேரத்தில் அவங்களோட மரணம் எப்படி இருந்துச்சுன்னு இந்த லோகனோட உடைய பார்க்கும்போதே தெரியுது அவனோட இறுதி நிமிடங்கள் எவ்வளவு வலி மிகுந்த நிமிடங்களா இருந்திருக்க முடியும் அப்படின்னு. இப்போ போலீஸுக்கு இருக்க குழப்பம் என்ன அப்படின்னா, இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க தான் லோகனை கொலை பண்ணிருக்காங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பட் இப்போ அந்த அம்மா என்ன சொல்லுது, தன்னோட கணவர் மேல பழி போடுது. கணவர் என்ன பண்றாரு, மனைவி மேல பழி போறாரு. இப்போ அந்த பையன் என்ன பண்றான், தன்னோட சொந்த அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்றான். அவர் ஏதோ பண்ண சொன்னார், நான் பண்ணேன், பட் அவங்க அம்மா தான் பல நாள் லோகனை கொடுமைப்படுத்துறாங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பழி போட்டுக்கிறாங்க. மேலும் இந்த அம்மா ஆங்கிரட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, லோகன் கொலை செய்யப்படுறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடி அவன் அதிகமாக சத்தம் போட்டுட்டு இருந்தனால என்னோட கணவர் ஜான் என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு மார்ஷியல் ஆர்ட் ஒரு பிளேயர், அதனால அதோட கத்துக்கிட்ட வித்தையை எல்லாத்தையும் என்னோட பையனோட அடி வயிற்றுல குத்தி குத்தி, இப்போ அடி வயிற்றுல அதிகமாக பெயின் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால சத்தம் போட்டு கூட பேச முடியாது. ஸோ லோகன் சத்தம் போடக்கூடாது, பேசக்கூடாதுங்கிறக்காக அடி வயிற்றுல அவ்வளோ தூரம் அடிச்சு கொடுமைப்படுத்தினார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்போ அந்த ஜான்கிற கணவரை மாட்டி விடுறதுக்காக பழைய கதைகள் எல்லாத்தையும் அவங்க அம்மா சொல்றாங்க. சரிம்மா இப்ப சொல்ற, ஓ சொந்த பையனை ஒருத்தன் அடிச்சு கொடுமைப்படுத்திட்டு இருந்தானே, அப்ப நீ பாதுகாக்காம எங்க போன அப்படின்னு கேட்டதுக்கு அந்த அம்மா சொல்ற பதில் ஒரே ஆளுக, நோ கமெண்ட்ஸ், நோ கமெண்ட்ஸ். என் வாழ்க்கையில நான் பண்ண பெரிய தவறு இந்த ஜானை கல்யாணம் பண்ணது, அதுவும் அவனை என் பையன் கிட்ட விட்டது தான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய பெரிய தவறுங்கிற மாதிரி ஜான் லோகனை கொடுமைப்படுத்தினதை பற்றியே தான் இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. தரவ இவங்க ஏன் அதை தடுக்கலை அப்படிங்கிறதுக்கு ஒரு காரணம் கூட இந்த ஆங்கரட்ங்கிற பெண்மணியால சொல்ல முடியல. ஸோ ஃபைனலா இந்த அம்மா ஆங்கரட் என்ன சொல்றாங்கன்னா, நான் முதல்ல இருந்து சொன்னதான் திரும்ப திரும்ப சொல்றேன், எனக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. நான் நைட்டு போய் 10:30க்கு படுத்தேன், காலையில 6:45 தான் எந்திரிச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போ இவங்க சொல்றது பொய் அப்படின்னு போலீஸுக்கு உறுதியாக தெரியுது. அங்கதான் போலீஸ் ரொம்ப கிளவரா இந்த சிசிடிவி ஆதாரங்களை யூஸ் பண்றாங்க. நான் இந்த சிசிடிவி காட்சிகளை நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். காலையில 2:53 மணிக்கு அவங்க வீட்டை விட்டு ஜான் அண்ட் கிரேக் இந்த ரெண்டு பேரும் ஏதோ ஒரு கனமான பொருளை தூக்கிட்டு போறாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டா என்ன அர்த்தம்? இந்த வீட்டுக்குள்ள யாரும் இல்லைன்னு அர்த்தம். அப்போ இவங்க ரெண்டு பேரும் அந்த கனமான பொருளை தூக்கிட்டு வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறம் அடுத்த 2-3 நிமிஷத்துக்குள்ள லோகனோட ரூம்ல இருந்து பல முறை லைட்டை ஆன் பண்ணிருக்காங்க, ஆஃப் பண்ணிருக்காங்க. அதுக்கப்புறம் லோகனோட ஜன்னல்ல இருந்த கர்டைன்ஸை யாரோ க்ளோஸ் பண்றாங்க, ஓபன் பண்றாங்க. அப்ப இதை பண்ணிருக்கிறதுக்கு யார் வாய்ப்பு இருக்கு? இவங்க ரெண்டு பேரும் வெளியில போயிட்டாங்க. அப்ப இந்த வீட்டுல இருக்க ஒரே நபர் யாரு? இந்த அம்மா ஆங்க்ரெட்ங்கிற பெண்மணி தான். அப்ப அவங்க தான் லோகன் ரூமுக்குள்ள இருந்திருக்காங்க. That means என்ன அர்த்தம்? லோகன் கொலை செய்யப்பட்டப்பவும் அவன் மரணம் நிகழ்ந்த அப்பையும் அவனோட உடலை டிஸ்போஸ் பண்றதுக்காக இந்த ரெண்டு பேர்கிட்ட கொடுத்து விட்டதுக்கு அப்பையும் காலையில 2:53 மணிக்கு அவங்க அம்மா லோகன் ரூம்ல இருந்தாங்க அப்படிங்கிற இந்த சிசிடிவி ஆதாரத்தோட போலீஸ் நிரூபிக்கிறாங்க. இப்போ போலீஸ் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் லோகனை நான் தான் அடிச்சு கடைசியில் கொலை பண்ணங்கிறத ஜான்கிற இந்த ஸ்டெப் ஃபாதர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாரு. அதனால அவர் மேல இப்ப கொலை வழக்கு பதிவு பண்றாங்க. இந்த கொலைக்கு தடயங்களை டிஸ்போஸ் பண்றதுக்கும் உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கும் உடந்தையா இருந்த குற்றத்துக்காக அந்த 13 வயசு பையன் மேல நிறைய வழக்கு பதிவு பண்றாங்க. இப்போ இந்த பையனோட லோகனோட அம்மா ஆங்க்ரெட்ங்கிற பெண்மணி மேல என்ன மாதிரி வழக்கு பதிவு பண்றதுங்கிற குழப்பம் வருது. சைல்டு நெக்லெக்ஷன் சொல்லுவாங்க. குழந்தைய சரியா பாத்துக்கல அப்படின்னா அதுக்கு ஒரு வழக்கு பதிவு பண்ணி தண்டனை கொடுப்பாங்க. அதை கண்டிப்பா நம்ம பதிவு பண்ண போறோம், எந்த சந்தேகமும் கிடையாது. பட் லோகனோட கொலை வழக்குல இந்த பெண்ணுக்கு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது இந்த சிசிடிவி ஆதாரம் மூலமா தெரிய வருது. பட் அப்படி இருந்தா கூட ஆங்கரட்ங்கிற இந்த பெண்மணி கடைசி வரைக்கும் வாயை திறந்து கன்ஃபெஷன் பண்ணிக்கல. அதனால ஃபைனலா மூணாவது முறையா அவங்க கிட்ட போலீஸ் விசாரணை பண்றாங்க. இந்த டைம் அவங்க கிட்ட ரொம்ப சிவியரா விசாரணை பண்றாங்க. ஓகே, உங்களுக்கு கடைசியா நாங்க ஒரு சான்ஸ் தரோம், உண்மையிலேயே லோகனுக்கு என்ன நடந்ததுங்கிறத நீங்க சொல்றதுக்கு இதை விட பெட்டர் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காது. உண்மையிலேயே நீங்க உங்க பையனை நேசிச்சீங்கன்னா, உங்க பையனோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நினைச்சீங்கன்னா, உங்க பையனோட மரணத்துக்கு நீதி கிடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா, தயவு செய்து என்ன நடந்ததுங்கிற உண்மையை சொல்லுங்கிறாங்க. அப்பவும் அந்த பெண்மணி என்ன சொல்றாங்க? நோ கமெண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. இப்போ போலீஸ் அடுத்து ஒரு ஒரு கொஸ்டினா கேட்குறாங்க. உங்க பையன் கொலை செய்யப்படுறப்ப நீங்க அந்த ரூம்ல இருந்தீங்களா? No comments. உங்க பையன் கொலை செய்யப்படுறப்ப நீங்க அவனை அசால்ட் பண்ணீங்களா, அடிச்சீங்களா? No comments. உங்க பையனோட இறுதி நிமிடங்கள் வலி மிகுந்ததா இருந்ததா? No comments. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உங்க பையனை நீங்க அடிச்சு துன்புறுத்தினதுக்கு அப்புறம் 8 மணி நேரத்துக்கு அப்புறம் அவன் இறந்திருக்கான். அந்த 8 மணி நேரத்துக்குள்ள நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருந்தா அவன் உயிரை காப்பாத்திருக்கலாம். சோ அவனோட மரணமும் இறுதி நிமிடமும் அவ்வளவு சித்திரவதையா இருந்திருக்கே, அது உங்களுக்கு தெரியுமா? No comments. இப்ப சொல்லுங்க, கடைசியில நீங்க கொலை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவனோட அந்த ட்ரெஸ், டைனோசர் ட்ரெஸ் ஜான் கிட்ட தூக்கிட்டு போய் டிஸ்போஸ் பண்ண சொன்னீங்களா? No comments, no comments, no comments அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி கதறி அழுகுறாங்க. போலீஸ் சொல்லிட்டாங்க, இதுக்கு மேல இந்த பெண்மணி கிட்ட விசாரணை பண்றது வேஸ்ட்னு சொல்லிட்டு இந்த கொலை வழக்குல இவங்களுக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஆங்க்ரட்ங்கிற பெண்மணி மேலையும் கொலை வழக்கு பதிவு பண்றாங்க. லோகனோட இந்த கொலை வழக்கு ஆஸ்திரேலியா நீதிமன்றத்தில் விசாரணைக்கு போது இந்த கொலையை நான் தான் பண்ணேன் அப்படிங்கிறத ஜான்கிற அந்த ஸ்டெப் ஃபாதர் கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டதுனால பரோல வெளிவர முடியாத மாதிரி ஜானுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இதுல அவங்க அம்மாவுக்கு நல்ல தொடர்பு இருக்குன்னு தெரியுது. அதாவது ஒன்னு சைல்டு நெக்லெக்ஷன், தன்னோட குழந்தைய ஸ்டெப் ஃபாதர் துன்புறுத்துறாருன்னு தெரிஞ்சும் ஸ்டாப் பண்ணல. பட் கொலை நடந்தப்போ அந்த கிரைம் சீன்ல இல்ல, நான் தூங்கிட்டு இருந்தேங்கிறாங்க. பட் அந்த சிசிடிவி ஆதாரங்கள் படி இந்த ஆங்கரட்டுங்கிற பெண்மணி தான் இந்த பையனோட உடலை தூக்கிட்டு போனதுக்கு அப்புறம் லைட்டை ஆஃப் பண்ணி ஸ்கிரீனை போட்டிருக்காங்க அப்படிங்கிறத அந்த சிசிடிவி ஆதாரம் மூலம் நிரூபிச்சதுனால இவங்களுக்கும் இந்த கொலையில தொடர்பு இருக்குன்னு உறுதி செய்யப்பட்டு இந்த அம்மாக்கு 25 வருடங்கள் சிறை தண்டனை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் அந்த 13 வயசு பையன் என்னதான் சின்ன பையனா இருந்தா கூட, மைனரா இருந்தா கூட, அவன் ஒரு உடலை டிஸ்போஸ் பண்றதுக்கு உதவியா இருந்ததுனால அவனும் பொய் சொல்றான், தன்னோட அப்பாவை காப்பாத்துறதுக்காகங்கிறது நல்லா தெரிஞ்சதுனால அவனுக்கும் 16 வருடங்கள் சிறை தண்டனை கிடைக்குது. ஸோ அந்த பையன் ஜெயில இருந்து வரும்போது அவனுக்கு 30 வயசாயிருக்கும். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, அவங்க அம்மாவுக்கும் ஆயுள் தண்டனை தான் கொடுத்துருக்கணும். Because அவங்க அம்மாவோட மரணத்தில் இதுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. ஒரு தாய் அப்படிங்கிறவ ஒரு குழந்தையை எவ்வளவு ப்ரொடெக்ட் பண்ணணும். நம்ம நிறைய பேர் பார்த்தீங்களா தெரியும், ஒரு குழந்தை அவங்க அம்மா கிட்ட தான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும், சேஃபாக இருக்கும். அப்பா கிட்டையும் பாசமாக இருப்பாங்க, பிரியமாக இருப்பாங்க. பட் அம்மா கிட்ட எல்லா குழந்தைகளுக்கும் ஒரு ஸ்பெஷல் பாண்ட் இருக்கும். அம்மாக்கும் ஒரு குழந்தைக்கும் இடைப்பட்ட உறவை வார்த்தையால் டிஸ்கிரைப் பண்ண முடியாது. அதை விவரிக்கிற அளவுக்கு வார்த்தையே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அப்படிப்பட்ட ஒரு தாயை தான் நம்ம பார்த்துருப்போம். ஒருத்தன் எவனோ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், அவன் தன்னோட பையனை இப்படி அடிச்சு துன்புறுத்துறானே, 5 வயசு பையன், அவனுக்கு என்ன தெரியும்? அதை எப்படி இந்த பெண்மணி பார்த்துட்டு இருந்தாங்க அப்படிங்கிறத இப்போ வரைக்குமே என்னால் நம்ப முடியல. பிளஸ் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் லோகன் கொலை செய்யப்பட்டப்போ கண்டிப்பா அந்த அம்மா கூட தான் இருந்திருக்காங்க. அவங்க கணவர் அடிச்சு இவனை அடிச்சு அடிச்சு கொலை பண்றப்போ அந்த அம்மா பார்த்துக்கிட்டு தான் இருந்திருக்காங்க. ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்க, 2:53 மணிக்கு இவங்க உடலை தூக்கிட்டு போகும்போது இந்த அம்மா உள்ள லைட் ஆஃப் பண்ணி கர்டைன்ஸ் எல்லாம் போடுறாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த கொலைக்கு ஃபுல் உடந்தை அவங்க இருந்திருக்காங்க. டைரக்டா தன்னோட பையனை கொடுமைப்படுத்துறாங்கன்னு தெரியாது, பட் இன்னொரு நபரை விட்டு தன்னோட பையனை கொடுமைப்படுத்தி கொலை பண்ணதுனால இது ஒரு கொலைக்கு சமமான குற்றம். என்ன கேட்டா அவங்க அம்மாக்கு தான் இதை விட அதிகபட்ச தண்டனையா மரண தண்டனை கொடுத்துருக்கணும். இந்த கேஸ் மட்டும் இல்ல, நான் நிறைய கேஸ்ல சொல்லியிருக்கேன் அப்படின்னா இந்த கேஸ்ல நம்ம எடுத்துக்க வேண்டிய டேக்அவே என்ன அப்படின்னா, இரண்டாவது திருமணம் பண்ணும்போது ஒரு ஆணோ பெண்ணோ ஒரு துணையை தேர்ந்தெடுக்கும் போது இன்கேஸ் அவங்களுக்கு முதல் திருமணம் மூலமாக ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த ரெண்டாவது துணையை தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ரொம்ப கவனமாக தேர்ந்தெடுக்கணும். அதுவும் ஒரு பெண் ஒரு குழந்தையை வச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு நபரை திருமணம் பண்ணிக்கும் போது she has to make sure கண்டிப்பாக வர்றவன் தன்னை விட தன்னோட குழந்தைய நல்லா பார்த்துப்பான் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கணும். Because ரெண்டாவது திருமணம் பண்ண போகிறது உங்களுக்காண்டி கிடையாது, உங்கள் குழந்தைகளை ஒருத்தன் நல்லா பார்த்துக்கிறவன் தான். இப்படி எடுத்துக்கலாம், ஒருத்தன் உண்மையிலேயே உங்கள் குழந்தைய திருமணம் பண்ணி இன்னொருத்தன் குழந்தைய தான் குழந்தை நினைச்சு ஒருத்தன் நல்லா பார்த்துக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அவன் உங்களையும் நல்லா பார்த்துக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. பட் ரெசிப்ரோக்கல் கரெக்டா இருக்காது. ஒருத்தன் உங்க மேல மேபி உங்களை ஒருத்தர் லவ் பண்ணலாம், உங்களை பிடிச்சிருக்கலாம், அதுக்காக உங்க குழந்தைய அவன் ஏத்துக்கிறான் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கிடையாது. ஸோ ரெண்டாவது திருமணம் பண்ற ஆணோ பெண்ணோ, இது பாலின வேறுபாடே கிடையாது.
உங்களுக்கு ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா உங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க, லவ் மேரேஜ் பண்ணுறீங்களோ அரேஞ்ச் மேரேஜ் பண்ணுறீங்களோ, நீங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் ரொம்ப கிளியரான விஷயம். என்னோட முழு ப்ரியாரிட்டி என்னோட குழந்தை தான், ஓகேவா? அந்த குழந்தைய நீ உன்னோட சொந்த குழந்தைய பார்த்துக்கிற அளவுக்கு உனக்கு பெருந்தன்மை இருந்தால் கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா பண்ணிக்க வேணாம். அப்படி எல்லாருமே ஏற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அது எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. அந்த கேப்பபிலிட்டி உனக்கு இருக்கா? அதை மட்டும் நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்கலாக என்னோட லவ் எல்லாமே உனக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிச்சிடும். இது நல்ல ஒரு குடும்பம் மாதிரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி மேரேஜ் பண்ணுங்க. தவறான ஒரு நபரை உங்களுக்கு பிடிச்சிச்சு, நான் ஆஃபீஸில் பார்த்தேன், இங்கே பார்த்தேன், எனக்கு பிடிச்சிருச்சு, நான் கல்யாணம் பண்ண போகிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும் அவன் குழந்தைய நல்லா பார்த்துக்க மாட்டான்னு தெரிஞ்சே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் குழந்தையோட வாழ்க்கை என்ன நடக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு இருக்கிற கேஸ் பெஸ்ட் எக்ஸாம்பிள். ஸோ ரெண்டாவது திருமணம் பண்ணுறவங்க நீங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு பண்ணி வச்சாலும் சரி, குழந்தைகள் இருக்கும்போது உங்களோட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி குழந்தை தான் இருக்கணும். வர்றவங்க உங்கள் குழந்தைகளை சரியாக பார்த்துக்கிறாங்களா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினதுக்கப்புறம் திருமணம் பண்ணிக்கோங்க. உண்மையிலே இந்த வழக்கு ரொம்ப ஒரு ஹேங் ஓவராக இருந்துச்சு, ஹார்ட் பிரேக்கிங்காக இருந்துச்சு. அந்த லோகனோட 5 வயசு பையனோட இறுதி நிமிடங்கள் எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காமல் இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்கள். இந்த மாதிரி அனதர் கேஸில் சந்திக்கிறேன். Till then, stay safe, take care, bye.